கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, புதிய போப் தேர்தல் எப்படி நடக்கும்? போப் பிரான்சிஸ் இறந்த செய்தி கிறிஸ்தவர்களையும் தாண்டி பிற மனிதர்களிடமும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர் இறுதிச் சடங்கு சனிக்கிழமை நடக்கும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய போப்பை தேர்வு செய்யும் முறையில் மொத்தம் நூற்றி முப்பத்தைந்து கார்டினல்கள் வாக்களிக்க தகுதியுடையவர். அவர்கள் நாலு பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் ஆண்டு முதல் கத்தோலிக்க திருச்சபை தலைவராக இருந்தவர். சரீரத்தில் ஏற்பட்டுள்ள பல பிரச்சனைகளால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. பல உபாதைகளை சந்தித்தார். கடந்த ஒரு மாதத்திற்கு பிறகு நலமற்று வீடு திரும்பினார். பிறகு வயது மூப்பு காரணமாக உடல் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மரணமடைந்தார். உலகமே விரும்பும் நல்ல மனிதநேய மனிதராக வாழ்ந்திருக்கிறார் என்று பல தகவல்களை அறியும் போது நெகிழ்ச்சியாக உள்ளது. போப்புக்கு ஒவ்வொரு மாதம் ஊதியம் முப்பத்தி ரெண்டாயிரம் டாலர் கொடுக்கப்பட்டது. அதாவது நம்ம இந்திய பண மதிப்புப்படி இருபத்தஞ்சு லட்சம் முதல் இருபத்தேழு லட்சம் வரை. ஆனால் இந்த சம்பளத்தை போப் அவர்கள் வாங்காமல் ஆலய திருப்பணிக்கும் ஏழை எளிய மக்களுக்காகவும் செலவிடுங்கள் என்றார். பதிமூணு ஆண்டுகள் ஊதியமே வாங்காமல் தெய்வப்பணி ஆற்றினார். மிகவும் நல்ல மனிதர். அவருக்கு கொடுக்கப்பட்ட சலுகை ஒன்றையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. விலையுயர்ந்த கார்கள் கொடுக்கப்பட்டதும் அதை ஏலத்தில் விற்று தேவாலய பணிக்கே பயன்படுத்தினார். அவர் மிகவும் நல்ல மனிதர். மக்கள் கொண்டாடும் மனிதநேயமிக்கவர். உலகமெங்கும் ஒன்பது நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. கத்தோலிக்க மக்கள் பேரிழப்பை சந்தித்துள்ளனர். புதிய போப் தேர்ந்தெடுப்பு நூத்தி முப்பத்தி ஐந்து கார்டினல்கள் வாக்களிக்க தகுதியுள்ளவர்கள். அதில் நாலு பேர் இந்தியர்கள். எழுபத்தி ரெண்டு வயதான cardinal Filipe Neri Antonio Sebastiao Don Nazario Ferrao, cardinal George Jacob Kukah ஆகியோர் புதிய போப்பை தேர்வு செய்யும் குழுவில் உள்ளனர். எழுபத்தி ரெண்டு வயதான cardinal Filipe Neri Antonio Sebastiao Goa மற்றும் டாமன் பெருநகர பேராயராகவும் இந்திய கத்தோலிக்க ஆயர்கள் தலைவராகவும் ஆசிய ஆயர்கள் மாநாட்டின் கூட்டமைப்பின் தலைவராகவும் இருக்கிறார்.
கார்டினல் அந்தோனி புலா அறுபத்தி மூணு வயது. இவர் ஹைதராபாத்தின் பெருநகர பேராயராகவும் உள்ளார். அறுபத்தி நாலு வயதான கார்டினல் பாசிலியோஸ் இனிமிஸ் தோட்டாங்கல் இவர் சிரோ மலங்கரா திருவனந்தபுரத்தின் முக்கிய பேராயராகவும் சிரோ மலங்கரா திருச்சபையின் சினோட்டின் தலைவராகவும் உள்ளார். ஐம்பத்தொரு வயதான கார்டினல் ஜார்ஜ் ஜேக்கப் கோகாட் இவர் சர்கான் வல்லேசியோன் அப்பியாவின் எஸ் அன்டோனியா டி படோவாவின் கார்டினல் டீக்கனாகவும் மதங்களுக்கு இடையேயான உரையாடலுக்கு உதவியாகவும் இருந்தார். தேர்தல் மிகவும் ரகசியமாக நடத்தப்படும். புதிய கார்டினல் அப்போதுதான் முடிவு எடுக்கப்படும். ஒவ்வொரு கார்டினல் தனித்தனியாக வாக்களிப்பர். எண்பது வயதுக்கு குறைவாக உள்ளோர் ஓட்டு போடுவர். மொத்த வாக்கில் மூன்றில் ரெண்டு பங்கு பெறுபவர் தான் வெற்றி பெற்றவர். இது ரகசியமாக நடைபெறும். உள்ளே கருப்பு புகை வந்தால் தேர்வு முடியவில்லை என்று அர்த்தம். வெள்ளை புகை வந்தால் தேர்வு செய்யப்பட்டு விட்டார் என்று அர்த்தம். இவ்வாறாகத்தான் புதிய போப்பு தேர்ந்தெடுப்பு நடக்க நடத்தப்படும். நல்ல புதிய போப் தேர்ந்தெடுக்கப்பட நாம் இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம். இதே போன்று பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். தேவன்தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.